கிறிஸ்துக்குள் அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படி எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து வருது. என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமா இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு? நம்மை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குட்டி பையன் ஜார்ஜ் என்ன செஞ்சான்னு சொன்னா, அவங்க அப்பாவோட பேசிட்டே இருக்கிறான். அவங்க அப்பா வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வீடு கட்டுமான பணியில செய்கிற ஒரு தந்தை. அப்போ அவர்கிட்ட சொல்றாரு, டாடி டாடி நீங்க நமக்காக ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களா, அது எப்படி இருக்குது, எவ்வளவு தூரம் போயிருக்குது அப்படின்னு சொன்னாரு. கேட்டப்ப அப்பா சொன்னாங்க, உனக்கு சர்ப்ரைஸ் சொல்ல போறேன், சீக்கிரம் முடிச்சிடும், உன்னை ஒரு நாள் நான் என்ன செய்வேன், சர்ப்ரைஸாக என்ன செய்ய போறேன், அங்கே கூட்டு போக போறேன் அப்படின்ட்டு சொன்னாராம். அப்படியா டாடி, ரொம்ப சந்தோஷம், எனக்கு தெரியும் நீங்கள் வந்து என்னது நம்ம ஊரில் நீங்கள் தான் பெஸ்ட்டு, நல்லா கட்டுவீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் சொன்னார். அப்போது அப்பா சொன்னாரா, ஆமாம் நான் கட்டுவேன், கட்டும்போது அப்போது அப்பா கட்டிட்டு இருக்கப்போ கொஞ்சோண்டு வேலை இருக்குது. அந்த டைமில் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், மகனை அங்கே கூட்டு போனார். அப்படி கூட்டு போகும்பொழுது மகன் பார்த்துட்டு சொல்கிறான், அப்பா நீங்கள் நிஜமாலுமே ரொம்ப சூப்பராக கட்டியிருக்கிறீங்க அப்படின்ட்டு சொன்னான். அப்போ அப்பா சொன்னார், இல்லை இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணலை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை அவர் வந்து கொஞ்சம் சரி பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க கொத்தனாருங்கெல்லாம், ப்ளம் பிளைன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன செய்யணும், அளவு பார்ப்பாங்க. என்னென்னா அவங்க செங்கல் வச்சு அது கல் வச்சு கட்டும் பொழுதோ அல்லது ஏதோ அந்த சைஸ் அளவு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி அந்த நூல் வச்சு தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த தம்பிக்கு ஜார்ஜ் கேட்டார், டேடி இதில் என்ன நீங்கள் பண்ணுறீங்க, இது உங்களுக்கு என்ன மெஷர் தரோம் அப்படின்னு சொன்னால், அப்பா சொன்னாங்க, ஆமாம் இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த கார்னர் பார்க்குறல்ல அந்த கல்லுலாம் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு, அதை நான் செய்யணும் இப்போது சரி பண்ணணும். எப்படி டேடி சரி பண்ணுவீங்க அதை? அதனால தான் அந்த இடத்த நான் திருப்பி இடிச்சுட்டு என்ன செய்கிறேன், அதை இது பண்ணுறேன். ஏன்னா நான் அந்த டைமில் வந்து என்ன சரியாக அதை பார்க்காம விட்டுட்டேன், அதனால என்ன சரி பண்ணேன். அப்போ நீங்கள் அதை என்ன செய்யணும், இப்போ திருப்பி இடிச்சுட்டு வேறு கரெக்டாக கட்டுவீங்களா? ஆமாம், அது ஏன்னா அப்படியே கட்டினோம்னா அது என்ன செய்யாது, சமமாக இருக்காது, அது சரியாக வைக்கிறதுக்கு இந்த லைன் தான் நமக்கு இந்த நூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னாங்களாம். அதை கேட்டுட்டு, அப்படியா டாடி, எதையாவது கரெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா அந்த லைனை யூஸ் பண்ணணும் கட்டும்போது, கட்டிடம் கட்டும்போது அதுக்கு தான் இந்த கயிறு கொடுத்துருக்குறாங்க, இந்த நூல் கொடுத்துருக்குது, இதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க அப்பா சொன்னார், இதே மாதிரி தான் நமக்கு வாழ்க்கையிலையும் கிறிஸ்துவ வாழ்க்கையிலும் என்ன செய்யுது, ஆண்டவர் ஒரு நூல் கொடுத்துருக்குறாரு, எதுக்குன்னா நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு. அப்படியா டாடி, என்ன நூல் அது அப்படின்னு சொன்னால் அப்பா சொன்னார், ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? அதை நம்ம இடிச்சிட்டு திருப்பி கட்டணும். எப்படி நான் அந்த பில்டிங் கட்டும் பொழுது ஏதாவது இடத்துல கோணல் ஆயிடுச்சோ அல்லது தவறதெல்லாம் நான் கட்டிட்டேன்னு சொன்னால் அதை என்ன சரி செய்யறதுக்கு எதுதான் பயன்படுது? இந்த நான் கையில் வச்சிருக்கிற இந்த நூல் பயன்படுது. அதே போலதான் ஆண்டவர் நமக்கு இந்த பாவங்களை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை உணர்த்துவதற்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் இருக்கு. அதை நம்ம என்ன செய்யணுமா? அறிக்கை செய்து ஆண்டவரிடத்துல நம்ம அறிக்கை செய்தோம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யறார்? நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னிக்கிறாரு. மன்னிச்சு என்ன செய்யறாரு? நம்மை புதிதாக மாற்றுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அவர் என்ன சொல்ற, மன்னித்து நம்முடைய அநியாயத்தெல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். அப்ப அப்பா சொல்ற, அப்ப டாடி நான் செஞ்ச தப்புக்கு, அப்ப ஜார்ஜ் கேட்குறேன், நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட போனா நான் கரெக்ட் ஆயிடுமா, எனக்கு என் லைஃபு கரெக்ட் ஆயிடுமா அப்படின்ட்டு கேட்க, கண்டிப்பா கரெக்ட் ஆகும். ஏன்னு சொன்னா ஆண்டவர் நம்மை மன்னித்து அவருடைய வார்த்தைகள்லாம் என்ன செய்வாரா, நம்மை புதுப்பித்து கட்டுவாரு அப்படின்னு சொல்லி ஜார்ஜுக்கு அன்னைக்கு அவங்க அப்பா என்ன செஞ்சாராம், ஆண்டவருடைய அன்பை குறித்து எடுத்து கூறினாராம். அவர் செய்த தன்னுடைய தொழிலிருந்து என்ன செஞ்சார், தன்னுடைய மகனுக்கு அப்படி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அதே போலதான் ஆண்டவர் என்ன செஞ்சார், நமக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த வேதாகமத்தை நமக்கு கையில கொடுத்துருக்குறாங்க. இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் என்ன செய்யுது, நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்காக இது கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒருவேளை தவறுகள் செய்திருப்பீங்க, தப்புகளோடு வாழ்ந்திருக்க பாவங்களை என்ன செய்யணும், ஆண்டவர்ல அறிக்கையிட்டு நம்ம அறிக்கையிடுவோம், உண்மையா அறிக்கையிடுவோம் அப்படின்னு சொன்னா அவர் மன்னிப்பதற்கு நீதி உள்ளவராக இருக்கிறார். நீதி உள்ளவரே என்னன்னு சொன்னா மன்னிச்சுட்டு மனசுலயே வச்சுட்டு என்ன செய்யறதில்ல, நமக்கு தண்டனை கொடுக்க போறதில்ல. அவர் என்ன செய்யறாரு, அக்கிரமங்கள் எல்லாத்தையும் அவர் மன்னித்து நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்க. அப்ப நாம செய்ய வேண்டிய காரியம்னா அப்படி சன்னிதானத்துல போயிட்டு அவருடைய பாவங்களை அறிக்கையிடுவோம். அப்படி அறிக்கையிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யுமா, மாற்றங்கள் ஏற்படும். எப்படி தவறான கட்டப்பட்ட இடத்துல திருப்பி அதை இடிச்சு நன்றாக கட்டுறாங்களோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் என்ன செய்யும், புதுப்பித்து கட்டப்படும். புதுப்பித்து கட்டப்படுகிற அந்த வாழ்க்கையில தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டு, அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார், மன்னிப்பதற்கு நீதி உள்ளவராய் இருக்கிறார், நம்முடைய அக்கிரமங்களை மறப்பதற்கு அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். அப்பேற்பட்ட அன்பான தேவனத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம். புதிய மாதத்துல நம்ம சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருக்க நீ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்த தவறுகளை நினைத்து வருத்தப்பட்டு நம்ம சோர்ந்து போயிடாதபடிக்கு அவர் பாதத்துல அறிக்கையிட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதுல இருந்து வெளிவர தேவன் கிருபை செய்வார். ஜெபம் செய்வோம். எங்கள் மேல் கிருபையா இருந்து எங்களை வழிநடத்தி வருகிற பரலோக தந்தையே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் பாவங்களை அறிக்கையிடும் பொழுது நீர் எங்களுக்கு மன்னிப்பதற்கு நீர் நீதி உள்ளவராய் இருக்கிறீர் என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. எங்களை புறம்பே தள்ளாதபடிக்கு எங்களை சேர்த்து கொள்கிற நம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. நாங்கள் அநேக விதத்தில் ஆண்டவரே சோர்ந்து போகிறோம் கர்த்தாவே. அநேக விதத்துல நாங்கள் வந்து ஏமாந்து போகிற காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சாமி. அப்படியெல்லாம் நாங்கள் கொள்ளாதபடிக்கு நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துங்க சாமி. இந்த காலகட்டங்களை வாலிப பிள்ளைகளுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம். அவளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. வருங்கால ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். சாத்தான் சோதனையில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, தீய பழக்கங்களை மாட்டிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்காக செபிக்கிறோம் சாமி. இந்த வாலிப வயதிலே உம்மை நினைக்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க சாமி. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே உடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யுங்க. எங்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தள்ளுங்க சாமி. வேதனையோடும் ஆண்டவரே வியாதியில கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் சாமி. உடைய வியாதியிலிருந்து அவர்கள் சுகம் பெறத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க. நீங்களே பரம வைத்தியராக இருந்து அவர்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் தாங்க. மருத்துவமனையில் இருக்கிற சிறு குழந்தைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீர் சிறு குழந்தைகளை நேசிக்கிற கர்த்தர் சாமி. எல்லோரும் அந்த வியாதியிலிருந்து விடுபட நீங்க கிருபை செய்யுங்க சாமி. ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க ராஜா. உம்மை துதிக்க, உம்மை சோஸ்தரிக்கும் சிறு வயதிலிருந்தே உம்மை பின்பற்றும் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பெற்றோர்கள் போதிக்கத்தக்கதான ஞானத்தையும் நேரத்தையும் நீங்க கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சுமானார். குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளோடு நேரங்களை செலவழிக்கத்தக்கதான பெரிய சிலாக்கியத்தை பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க ராஜா. உடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.